கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய ஜனமே, சத்தியத்தின் மேல் பிரியமுள்ளவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன?
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதி திருச்சபையில் நடந்த ஒரு சம்பவத்தை நல்லா கவனிங்க. கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள் வீடு, உறவு, சொந்த பந்தம் எல்லாவற்றையும் விட்டு வெறுத்து கர்த்தருக்காக வந்து நிற்கும் பொழுது அங்கே இருந்ததான மக்கள் தங்கள் வீடுகளை, ஆஸ்திகளை, காணியாட்சிகளை விற்றுக்கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். சகலமும் பொதுவாய் வைக்கப்பட்டிருந்தது. சகலம் பொதுவாய் அனுபவித்தார்கள். ஒருவனுக்கும் ஒரு நன்மையும் குறைபடவில்லை. அப்ப தேவ ஜனங்கள் தேவனோடு கூட உறவாடி கொண்டிருந்த நேரத்திலே அனனியா சப்பீராள் என்று சொல்லக்கூடிய ஒரு கணவன் மனைவி, இவர்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. எப்படின்னு கேட்டா, எல்லாரும் வித்து கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறாங்க, நாமளும் வித்து வைப்போமே அப்படின்ட்டு. அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு தீர்மானம் பண்றாங்க. ரைட், என்ன தீர்மானம்? அந்த வீட்டை விற்கணும், வித்து நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பதற்காக, கோடை வாசஸ்தலம் போவதற்காக கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வச்சிருவோம் அப்படின்னு. அங்கே வரும்பொழுது கர்த்தர் பேசுகிறார் பேதுருவை கொண்டு, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தை இவ்வளவுக்கு தான் விற்றாயா? அவன் சொல்றான், ஆமான்றான். நீ நிலத்தில் ஒரு கிரயத்தை வஞ்சித்து வைத்து விட்டு எடுத்து விட்டு பரிசுத்த இடத்துல பொய் சொன்னாய் என்று சொன்ன உடனே அவன் அந்த இடத்துல செத்து போயிடறான், ஜீவனை விட்டு செத்து போயிடறான். உயிர்த்தெழுந்த வல்லமை எப்படி வேலை செய்து பாருங்க. அப்போ இந்த சம்பவம் நடந்ததை தெரியாதவுடைய மனைவி வந்து வாரா, அவர்கிட்ட கேட்கிறாரு, அம்மா பணத்தை இவ்வளவுதான் விற்றீங்களா? ஆமா அப்படின்னு. அவன் இந்த ஜோடியை பாருங்களேன், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே ஆவியுடையாள். எதுல பொய் சொல்றதில்ல. சில வீட்டில் கணவன் பொய் சொல்வார், இல்லை மனைவி பொய் சொல்வா. ஆனால் இங்கே ரெண்டும் சேர்ந்து பொய் சொல்லுது. யார்கிட்ட பொய் சொல்றாங்க? கர்த்தரிடத்துல பொய் சொல்றாங்க. கர்த்தர் பார்த்தாரு, எப்பா பேதுரு ஒரு பங்கை வஞ்சித்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே, உன் புருஷனை அடக்கம் பண்ணினுடைய கால்கள் வந்திருக்கிறது அப்படின்னு உடனே அவளும் அங்கே செத்து போயிடுறான். பேதுரு மேல இருந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை என்பதை அறிந்து அனுபவித்து வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணணும்னு ஜெபிக்கிறேன். தகப்பனே, அருமையான இந்த அனனியா சப்பிராளை போல இராதபடிக்கு தேவனுக்கு முன்பாக திறந்த முகமாய், ஊழியர்களுக்கு முன்பாக திறந்த முகமாய் வஞ்சியாதபடி, தங்களை வஞ்சியாதபடிக்கு பார்த்துக்கொள்ள அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.